RV Studious Entertainment நேயர்களுக்கு வணக்கம். கோபத்தின் கதை. ஒரு இளைஞனுக்கு அதிகமாக கோபம் வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவனது தந்தை அவனிடம் சுத்தியலும் நிறைய ஆணிகளும் கொடுத்தார். உனக்கு கோபம் வரும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு ஆணியாக வீட்டின் பின்புற சுவரில் அடித்துவிடு என்று கூறினார். முதல் நாள் பத்து ஆணிகளை அடித்தான். மறுநாள் ஏழு, ஐந்து, இரண்டு என்று படிப்படியாக ஆணிகள் அடிப்பது குறைந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் ஒரே ஒரு ஆணியை மட்டும் அடித்துவிட்டு இனிமேல் கோபம் வராது என்று தந்தையிடம் கூறினான். உடனே தந்தை சொன்னார், உனக்கு கோபம் வராத நாட்களில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கிவிடு என்று கூறினார். நாற்பத்தைந்து நாளில் ஆணிகள் அனைத்தும் பிடுங்கப்பட்டு விட்டன. தந்தையை அழைத்து பெருமையுடன் கூறினார். அதற்கு தந்தை கூறினார், ஆணிகளை பிடுங்கிவிட்டாய், சுவரில் உள்ள ஓட்டைகளை என்ன செய்வாய்? உன் கோபம் இப்படிதான் பல பேரை காயப்படுத்தி இருக்கும் என்றார். உடனே இளைஞன் வெட்கி தலை குனிந்தான். நான் உங்கள் சாரு. நன்றி, வணக்கம்.